சிறுவிடை peruvidai, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி. 30 குஞ்சு கேட்குறவங்க கூட 30 குஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும். சத்தியமா அனுப்புறேங்கண்ணா. எங்க அப்பா வந்து ஊர் ஊரா வந்து பார்த்தீங்கன்னா கோழி வித்துட்டு இருந்தாருண்ணா. கோழி விற்க போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு. பெருவிடை கோழி குஞ்சுங்கண்ணா, கால் பார்த்தாவே தெரிஞ்சுக்கும். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழி குஞ்சுங்கண்ணா இது. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிங்கண்ணா. இது கோழி எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்குதோ அவ்வளவு சீக்கிரம் நோய் வராதுங்கண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்போ மார்க்கெட் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி தான் கேட்கறாங்க. ஆனா அது சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவும், கொட்டை வந்து ஒரு 1,300, வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 250 முட்டை குறையுது இல்லைங்கண்ணா. முட்டைக்கும் கறிக்கும் வந்து பண்ணிட்டு வேப்பந்தலை, அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஆரோக்கியமா வளர்த்தி தான் ஒரு 1300 குஞ்சு இருக்குங்க. நாட்டு கோழினாவே செம்ம ஃபேமஸாக தானே எல்லா ஊர்லுமே வாங்கிக்குவாங்க. கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்க முடியாது. முட்டைக்காக வளர்க்குறவங்களும் பொட்டை கோழி குஞ்சு மட்டும் 200 பொட்டை கோழி குஞ்சு கேட்டாலும் சரி, இல்லை 100 பொட்டை கோழி குஞ்சு கேட்டாலும் சரி, பிடிச்சி கொடுத்துருவோண்ணா. டேரெக்டாகவே எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கிட்டே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா தர்மபுரிக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் கோழி குஞ்சு விற்பனை பத்தி. இந்த வாட்டி வந்து சிறுவிடை peruvidai, அது மட்டும் இல்லாம சோனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய ரக நாட்டுக்கோழி குஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பண்ணைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அந்த சோனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய கோழி குஞ்சு, அப்புறம் இல்லாம சிறுவிடை peruvidai கோழி குஞ்சு இவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, எந்தெந்த ஊருக்குலாம் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க, கோழி குஞ்சு கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம எவ்வளவு கோழி குஞ்சுல இருந்து ஆர்டர் கொடுக்கலாம், இதை பத்தி இந்த வீடியோல பார்க்க. புதுசா கோழி பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய தொழிலை நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனல் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுன்னா இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனலோட நம்பர் கொடுத்துருக்க, நீங்க அது தொடர்பு கொண்டு உங்களுடைய தொழிலும் நம்மளுடைய சேனல்ல விளம்பரம் பண்ணிக்கலாம். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா, உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறீங்களா?
ஆனால் என் பேர் வந்து சந்தோஷ். நான் தருமபுரி மாவட்டத்தில் சின்னாங்கலி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கோம்னா, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வெரைட்டியில் சிறுவிடை peruvidai, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி, இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாக மெயினாக பண்ணிட்டு இருக்கோம்னா. அடுத்து அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா கடக்நாத்து, வான்கோழி, கினிக்கோழி, கருங்கோழி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
அண்ணா, நீங்க இந்த கோழி பண்ணை உள்ள வரணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இந்த தொழில் வந்து அப்பா தான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து ஊர் ஊராக வந்து பார்த்தீங்கன்னா கோழி வித்துட்டு இருந்தாருண்ணா. பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்கண்ணா. அதாவது பண்ணையிலேருந்துனா வேற ஆளுங்க பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு விஜயவாடா, ஹைதராபாத் அந்த மாதிரி லாரிலேருந்து இங்கே தருமபுரியிலேருந்து லாரியில் எடுத்துகிட்டு போவாங்கண்ணா. எடுத்துகிட்டு போய் அங்கே கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. பார்த்தீங்கன்னா லாரிலேருந்து இன்னொரு லாரிக்கு மாறி போகும்போது ஆக்சிடென்ட் மாரி ஆகி அப்பா இறந்துட்டாருண்ணா. அப்பா என்னைக்கு இறந்தாரோ அன்னைக்கு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பா சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோழி விற்கிறதுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தாங்கண்ணா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை போட்டு கொடுத்தாருங்கண்ணா. பண்ணை போட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி.
ஓகேண்ணா. இப்போ கோழிங்க இருக்குது, நிறைய ரக கோழிங்க இருக்குது. நீங்க எதுக்காக இந்த மூணு ரகத்தை மட்டும் செலக்ட் பண்ணிருக்கீங்க?
ஆனால் இந்த 3 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய விரும்புகிறாங்கண்ணா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை பெருவிடை நல்லா ஓடிட்டு இருந்துச்சுங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி தான் கேட்குறாங்க. எதனாலனா ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறதுக்கு சிறுவிடை குஞ்சு மாரி இருக்குங்கண்ணா. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிங்கண்ணா. இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடையானு தானே கேட்பாங்க. ஆனால் இது வந்து சோனாலி குஞ்சு. இது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டியில் இருக்குது, 4 கலரில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிளாக்கும், அதாவது புள்ளி வந்த மாதிரி இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலருங்கண்ணா. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒன்றுனா இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுட்டு இருக்கணும். வருஷம் 200 to 240 முட்டை போட்டுட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் சிறுவடை எப்படி சேமோ அதே மாதிரி தான். கறியோட டேஸ்ட்டும் சரி, இல்லை வெயிட்டும் சரி, எல்லாம் சிறுவடை என்னவோ அதே மாதிரி தானே இருக்கும். பெருவடை வந்து பெருவடைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பெருவடை பண்ணிட்டு இருக்கோம். ஈரோடுன்னா நம்ம சேவலெல்லாம் 3 to 4 kilo வருதுங்கண்ணா. பொட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் வருதுங்கண்ணா. சிறுவடைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 முட்டைக்கு உள்ளதான் போடும். 18 to ஒரு 7 to 18 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் முட்டை போட்டுட்டு இருக்கு. முட்டை வச்சு அடவு வைக்கணும். இது வந்து அப்படி கிடையாதுங்கண்ணா. முட்டைக்காக நம்ம மக்களுக்கு என்ன சிறுவடை முட்டைன்னா அதிகமாக தேவைப்படுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலி முட்டை வச்சு நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இந்த சோனாலின்ற ரகம் வந்து ஒரு முட்டை கோழி ரகம்.
ஆமாங்கண்ணா, முட்டைக்காகவே முட்டைக்கும் கறிக்கும் சோனாலி கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை வந்து அதிகமாக இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முட்டைக்கும் கறிக்கும் வந்து பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த ரகம் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதெல்லாம் எப்படிண்ணா, அதை பற்றி கொஞ்சம்
ஆனால் இது இந்த கோழிக்கு வந்து மெயினாகவே நோய் வரதில்லைங்கண்ணா. இந்த ஏன்னா வந்து கோழி அவ்வளோ சுறுசுறுப்பு இருக்குங்கண்ணா. மீதி நான் பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு.
அதை பார்க்கும்போது சூப்பராக இருக்கு. ஓடி ஓடியா.
ஆமாங்கண்ணா, ரொம்ப சுறுசுறுப்பாகவே இருக்கணும். அதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நோயின்றதே அவ்வளோ சீக்கிரம் வரதில்லைங்கண்ணா. வேணா ஒரு சவுண்ட் விட்டு பாருங்க எப்படி எவ்வளோ சீக்கிரம் வந்து பறக்குதுன்னு பண்றோம். அப்படி நோய் இருந்துச்சுன்னா அந்த கோழி வந்து அவ்வளோ ஆக்டிவாகவே இருக்காதுங்கண்ணா. கோழியை பொறுத்த வரைக்கும் கோழி எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குதோ அவ்வளோ சீக்கிரம் நோய் வராதுங்கண்ணா. நம்ம அதுக்கேற்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி மருந்தெல்லாம் கொடுத்துறோம்ண்ணா. நம்மளதே வந்து பார்த்தீங்கன்னா தாய் கோழியெல்லாம் வச்சிருக்கோங்கண்ணா. சோனாலி தாய் கோழி வச்சிருக்கோம், கடகநாத் வச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, பெருவடை, சிறுவடை இதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நோய்க்கு இந்த கோழிக்கு என்ன வேக்சின் கொடுக்கணும் எல்லாமே பக்காவாக பண்ணி எல்லாமே கொடுத்துட்றோம்ண்ணா. ஆனால் நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை கோழி குஞ்சுங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய கால் பாருங்க, கால் பார்த்தாவே தெரிஞ்சுக்கும். கருப்பு கால் நல்லா வந்து காலுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டை கால் மாதிரி நல்லா தப்பமாக வருங்கண்ணா. பெருவடை கோழிங்க நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருவடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் கழுத்து நல்லா ஹைட்டாகவும் வரும். சேவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கிலோ வரும். பொட்டை எடுத்தீங்கன்னா 2 கிலோ வருங்கண்ணா இந்த கோழி. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி குஞ்சுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது, ஒரு 18 முட்டை போடுதுன்னா 18 முட்டையும் அப்படியே குஞ்சு பொறிக்குங்கண்ணா. இந்த சிறுவடை குஞ்சுன்றது நல்லா முட்டை போட்டு குஞ்சு பொறிக்குங்கண்ணா. ஒரு அதாவது ஒரு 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 டைம் முட்டை போட்டுச்சுன்னா 18 முட்டை. ஸ்டார்டிங் முட்டை வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 முட்டை வரைக்கும் இடும். அது அடை வச்சு நம்ம குஞ்சு பொறிச்சிட்டு இருக்கோம்னா திரும்ப அது அப்படியே கண்டினியூஸாக ஆகும்போது இன்னும் கொஞ்சம் முட்டை அதிகமாக போட ஆரம்பிக்குங்கண்ணா. அதிகபட்சமாக ஒரு 17 முட்டை வரைக்கும் எடுதுங்கண்ணா.
இப்போ நம்ம கிட்ட இந்த சிறுவிடை peruvidai கோழி குஞ்சுலாம் வந்து ஒன்றா விட்டு வச்சுருக்கீங்களா? இப்போ இந்த மாதிரி விட்டு வைக்கும் போது ஒன்று ஒன்று கொத்திக்காதுங்களா?
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் எந்த ஒரு இது இல்லைங்கண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வேப்பந்தலை, அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஆரோக்கியமாக வளர்த்தி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வரதில்லைங்கண்ணா. கொத்துற அந்த மாதிரியெல்லாம் கொத்திக்கிற பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஒன்று ஒன்று கொத்தி அடிச்சுக்காது.
அந்த மாதிரி கொத்திக்கிறதா இருந்தால் நாங்கள் விடவே மாட்டோம்ல, ரெண்டா ஒன்றா விட மாட்டோம், தனித்தனியாக தான் செப்பரேட்டாக விடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
இப்போ மொத்தமாக எவ்வளோ கோழி குஞ்சு இருக்கும் இங்கே?
ஆனால் இதில் இருக்குங்கண்ணா சிறுவோட ஒரு 600ம் பெருவோட ஒரு 700 இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒரு 1300 குஞ்சு இருக்குங்கண்ணா.
இந்த கோழி மாசம் வரைக்கும் வளர்க்கணும்?
ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 40 நாள் வரைக்கும் வளர்த்திட்டு இருக்கோம்னா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 40 50 நாள் வந்து மேக்ஸிமம் அதிகமாக நம்ம பண்ணையில் இருக்கிறது 50 நாள் வரைக்கும் இருக்குங்கண்ணா. அதுக்கு மேலே வந்து சேல் பண்ணிடுறோம். அதுக்குள்ளே சேல் ஆகுது. அதுக்குள்ளே சேல் ஆகலைன்னா நம்ம பெரிய கோழிக்கு விட்டுருவோம். அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வளர்க்குறாங்க. முட்டைக்கு தேவைப்படுறவங்க பெரிய விடை வந்து 6 மாதம் வளர்க்குறாங்க. கறிக்கு வேணும்னாலும் 6 மாதம் வளர்க்குறாங்கண்ணா.
கடல் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ வெயிட் வரும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. ஆனால் அது சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவும் பொட்டை வந்து ஒரு 1.300 அந்த ரேஞ்சில் வருதுங்கண்ணா. கடக்நாத்துங்கண்ணா. ஃபுல்லாகவே கறியிலேருந்து எல்லாமே கறி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் முட்டை தானே. வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 250 முட்டை குறையிறது இல்லைங்கண்ணா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் அது கிராமப்பிரியா, கிரிராஜா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் முட்டை தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை போட்டுட்டு இருக்கோம். அடை உட்காராதுங்கண்ணா. நம்ம சொனாலி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொனாலி, கடக்நாத், கிரிராஜா, கிராமப்பிரியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்குங்கண்ணா. அதெல்லாம் அதை வந்து முட்டைக்காக யூஸ் பண்ணிக்கலாம், கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது பெருவடையும் சிறுவடையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கோசரம் கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்கண்ணா. ஆமாம், கறி வந்து ருசியாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வாங்கிக்கிறாங்கண்ணா. நாட்டுக்கோழினாவே செம்ம ஃபேமஸாக தானே எல்லா ஊர்லையுமே வாங்கிக்குவாங்க.
ஓகேண்ணா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கோழி குஞ்சு தேவைப்படுது, அவங்க நேரில் வந்து பார்த்தவங்க நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக
ஆனால் நேரில் வந்து பார்க்க சொன்னாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ண சொன்னாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்ண்ணா. நாங்கள் ஒரு 30 குஞ்சுலேருந்து 100, 200, 300 குஞ்சு கேட்டால் கூட அனுப்பிடுறோங்கண்ணா.
30 நிமிஷம் அனுப்புறீங்களா?
30 குஞ்சு கூட அனுப்புறேண்ணா. ப்ராமிஸாக அனுப்புறேங்கண்ணா. சத்தியமாக அனுப்புறேங்கண்ணா.
உண்மையாக நான் சொல்றீங்க?
உண்மையாக தானா. நம்ம 30 குஞ்சு கேட்குறவங்க கூட 30 குஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும்.
30.
அதாவதுனா இப்போ 100 குஞ்சு 200 குஞ்சு வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்க்காக வளர்க்குவாங்க, ஒரு பிஸ்னஸ்க்காக பண்ணுவாங்க. அதே ஆசைக்காக வளர்க்குறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக இருந்தால் போதும், குறைஞ்சது ஒரு 30 குஞ்சு 20 குஞ்சு வளர்க்குறாங்க அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு 30 குஞ்சு அனுப்பிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போ ஒரு சிலர் வந்து முட்டைக்காக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டைக்கோழி முட்டை கேட்பாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து ஆடி மாசம் அந்த மாதிரி இதுவாக சேவல் முட்டை கேட்டு வாங்கி வளர்த்து விற்பாங்க. அவங்களுக்கு வந்து செப்பரேட் செப்பரேட்டா சேவல் தனியாக வேணும்னா தனியா, இல்லை பொட்டைக்கோழி தனியாக வேணும்னா தனியாக, அந்த மாதிரி தருவீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைலாம் சேவல் நல்லா ஓடிட்டு இருக்குங்கண்ணா. திருவண்ணாமலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே நிறைய சேவல் கொடுக்குறோம். 5 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிறாங்க நம்மக்கிட்ட. ஒரு குட்டி இப்போ ஒரு மாதம் குஞ்சாவோ 40 நாள் குஞ்சாவோ வாங்கிக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வளர்த்தி நல்லா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த பக்கம்னா நம்ம அதே நம்ம ராமநாதபுரம் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா பொட்டைக்கோழி நல்லா மூவ்மெண்ட் இருக்குங்கண்ணா. ஒரு நாள் குஞ்சுலேயே வாங்கிக்கிறாங்க, இல்லை ஒரு மாதம் குஞ்சா கூட வாங்கிக்கிறாங்க. அதே வந்து நம்ம ராம்நாடு, காரைக்குடி, புதுக்கோட்டை அந்த சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி தான் நல்லா மூவ்மெண்ட் இருக்குங்கண்ணா.
எதுக்காக அந்த சைடுல வராங்க?
ஆனால் கறிக்கே வாங்கிக்கிறாங்கண்ணா. அதாவது ஒரு திருமணத்துக்கும் சரி, ஏதாவது ஒரு விசேஷத்துக்குன்னா பொட்டைக்கோழி தானே நல்லா வாங்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ பெரிய கோழி கொடுத்துருவீங்களா?
பெரிய கோழினா பெரிய கோழி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு பெரிய கோழி வளர்த்தி கொடுத்து, ஆமாங்கண்ணா. ஆர்டர் கேட்குறாங்க இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் கேட்குறாங்க, எனக்கு வந்து ஒரு 200 பீஸ் பெரிய கோழியாக வேணும் அப்படின்னு கேட்கணும், பெரிய கோழியை கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. ஒரு 3 மாதம் 4 மாதம் பீஸ் கேட்குறாங்க, வளர்த்தி கொடுங்க, 5 மாதம் பீஸாக வளர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்கணும், வளர்த்தி கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம பண்ணைக்கு நேராக அங்கேருந்து வராங்கண்ணா. வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது 150 பொட்டைக்கோழி ஒரு 50 சேவல் அந்த மாதிரி கேட்குறவங்களும் 150 பொட்டைக்கோழினா 150 பொட்டைக்கோழி கொடுக்குறோம், 50 சேவல் கேட்குறோம் 50 சேவல் கொடுக்குறோம். இல்லைப்பா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 சேவல் தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் 200 சேவல் தான் கொடுக்குறோம். 200 சேவல் கேட்டால் 200 சேவல் போடும். ஏன்னா வந்து பண்ணையில் கோழி குஞ்சு இருக்கு இல்லையா, நம்ம பிடிச்சி கொடுத்துட போகிறோம். இதில் என்ன இருக்குது, பொட்டைக்கோழி கேட்குறோம் பொட்டைக்கோழி கொடுத்துட்றோம், சேவல் கேட்கணும் சேவல் கொடுத்துட்றோம். அதாவது பொட்டைக்கோழி குஞ்சு மட்டும்தான் எனக்கு வேணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்காக வளர்க்குறேன்னு சொல்லுவாங்க. முட்டைக்காக வளர்க்குறவங்களும் பொட்டைக்கோழி குஞ்சு மட்டும் 200 பொட்டைக்கோழி குஞ்சு கேட்டாலும் சரி, இல்லை 100 பொட்டைக்கோழி குஞ்சு கேட்டாலும் சரி பிடிச்சி கொடுத்துருவோம்.
சோனாலி மட்டும் தான் அப்படி தருவாங்க, இல்லை சிறுவிடை பெருவிடை எது வேணாலும் அப்படி தருவீங்களா?
இல்லைங்கண்ணா, சிறுவிடும் சரி பெருவிடும் சரி எது கேட்குறாங்களோ அது அதிகமாக கொடுத்துருவோம். எது அவங்களுக்கு எதை, அதாவது என்ன சொல்றது, கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்க முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேவல் வளர்க்கலாம்னு ஒரு ஆசை இருக்கும், சேவல் வளர்க்குவாங்க. பொட்டுக்கோழி வளர்க்குறான்னு நினைக்குவாங்க, பொட்டுக்கோழி வளர்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்ன அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன இதுவோ அதை தான் நம்ம வந்து பண்ண முடியும்.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சுல என்ன ரேஞ்சு கொடுப்பீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் நம்ம சொன்னாலும் எடுத்தீங்கன்னா 40 நாள் குஞ்சு 120 ரூபாயும், ஒரு மாதம் குஞ்சு 100 ரூபாயும் கொடுத்துட்டு இருக்கோம்னா, சிறுவிடை வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம் 40 நாள் குஞ்சும். peruvidai வந்து 125ன்னு கொடுத்துட்டு இருக்கோம் 40 நாள் குஞ்சு. அதே மாதிரி நம்மகிட்ட வந்து அடிஷ்னலாக கடக்நாத்து, வான்கோழி இதெல்லாம் இருக்குன்னா, கடக்நாத் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் குஞ்சு 120, வான்கோழி வந்து 250 கொடுத்துருக்கோம். கினி கோழி வந்து 150ன்னு கொடுத்துட்டு இருக்கோம் 40 நாள் குஞ்சு.
நான் இப்போ இந்த கோழி குஞ்சு எப்படிலாம் டெலிவரி பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
30 குஞ்சு கேட்குறவங்களும் சரி, 50 குஞ்சு 100 குஞ்சு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் மூலியமாகவே அனுப்பி வச்சிடணும். எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுசாவே அனுப்பியிருக்கோம் நம்ம பஸ் மூலியமா. அதே வந்து இப்போ அதிகமாக ஒரு 200 300 அந்த மாரி கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்தோம்னா அதுக்கு டெலிவரிக்கு என்ன காசோ அதுக்கு கொடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து அதிகமாக ஒரு 600 700 கோழி கேட்குறாங்கன்னா அதுக்கு நம்ம கிட்ட வண்டி இருக்குது, நம்ம அது மூலியமாக வச்சு அனுப்பிட்டு இருக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க எங்கே பண்ணைக்கு கேட்குறாலும் பண்ணைக்கு, வீட்டானுக்கு கேட்குறாங்களோ வீட்டானுக்கு, அந்த மாரி எடுத்துகிட்டு போய் அவங்க டேரெக்டாகவே எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ லாங் கேட்கணும் அந்த மாதிரி பண்ணுவீங்க. சப்போஸ் உங்கள் ஏரியா லோக்கல்லே பக்கத்தில் இருப்பாங்க, ஒரு 50 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்ல இருப்பாங்க, அவங்க தான் அந்த மாதிரி டெலிவரி பண்ணுவீங்க?
இப்போ நம்ம தருமபுரி மாவட்டம்னா தருமபுரி மாவட்டத்தில் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். ஏன்னா வந்து தருமபுரி மாவட்டன்றதெல்லாம் நம்ம இங்கே தான் தருமபுரி தானே நம்ம, அதனால என்பட்டு நம்ம ஃப்ரீயாகவே டெலிவரி கொடுத்துட்டு வந்துருக்கோம்னா. அதர் மாவட்டம் அதர் டிஸ்ட்ரிக்ட் அந்த மாரி போது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டெலிவரி என்ன சார்ஜோ அதை மட்டும் வாங்கிட்டு மீதி கொடுத்துருவோம். டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாடகைலாம் கிடையாதுங்கண்ணா, டீசலுக்கு என்ன காசோ அது.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா அவங்களுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குறைஞ்சபட்சம் 30 கோழி குஞ்சுலேருந்து அதிகபட்சம் 300, 400, 500, 1000 கோழி குஞ்சு வரைக்கும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து சிறுவிடை, பெருவிடை, சோனாலி இந்த கோழி குஞ்சு ரகம் மட்டும் இல்லாமல் கருங்கோழியும் கிராமப்பிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற ரக கோழி குஞ்சுங்களும் அவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு யாராச்சும் கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா அவங்களுடைய நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.